சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஊராட்சி ஒன்றியம் அலுவலகம் முன்பு திருவள்ளூர் மாவட்ட பிரச்சார குழுவின் சார்பாக தேசியவாதி ஜனசக்தி கட்சியின் மாநில தலைவரும் பிரபல பெருமாள்பட்டு ஜோதிடருமான கல்யாணசுந்தரம் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஊராட்சி ஒன்றியம் MLA தெருவில் கால்நடைகளான ஆடு, மாடு மற்றும் தெருநாய்கள் அதிகமாக சுற்றித் திரிவது மற்றும் கால்நடைகளின் கழிவுகளால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அவதிப்படுவதால் திருவள்ளூர் மாவட்ட பிரச்சார குழுவின் சார்பாக தேசியவாதி ஜனசக்தி கட்சி மாநில தலைவரும் பிரபல பெருமாள்பட்டு ஜோதிடருமான கல்யாண சுந்தரம் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு ஊராட்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தார்.
சாணித்தெரு என்று மாற்று. MLA தெருவை சாணித்தெரு என்று மாற்று. MLA தெருவை சாணித்தெரு என்று மாற்று. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, ரோட்டில் திரியும் கால்நடைகளை கட்டுப்படுத்து. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, ரோட்டில் திரியும் நாய்களை கட்டுப்படுத்து. ரோடெங்கும் தெருவெங்கும் கால்நடைகள், நாய்கள் சுற்றி திரிகின்றன. இதன் காரணமாக முதியோர்கள், பள்ளி செல்லும் குழந்தைகள் தடுமாறி சாணியில் வழுக்கி விழக்கூடிய அவலம் நம்முடைய பெருமாள்பட்டில் இருக்கின்றது. அதன் காரணமாக நான் எத்தனையோ மனிதர்களை நான் தூக்கி ஃபர்ஸ்ட் எய்டு முதல் உதவி செய்து வந்து கொண்டிருக்கின்றேன். எனது மனம் தாங்காமல், எனது மனம் புண்பட்டதோடு நான் இன்று இந்த தார்ணாவை செய்து கொண்டிருக்கின்றேன். நாய்கள் வாகனத்திலே டூ வீலரிலே சென்று கொண்டிருக்கும் நமது நகர மக்கள் நாய்கள் திரட்டி கொண்டு வருகின்றன. நாய்கள் அப்பொழுது மக்கள் கீழே விழுந்து அடிபடக்கூடிய விஷயமாக இருக்கிறபடியால் நான் மனம் நொந்து நான் இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றேன். நமது மக்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தரும்படி, ஒத்துழைப்பு நல்கும்படி உங்களை எல்லாம் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இது ரைட்டா தப்பா என்பது எனக்கு தெரியல. ரோட்ல எங்கும் சாணி தெருவாக, சாணி ரோடாக மாறிவிட்டது. ரோடு சாணி ரோடாக மாறிவிட்டது. சாணி ரோடாக மாறிவிட்டது. அதனால் சாணி ரோடு என்று, சாணி ரோடு என்று பெயர் மாற்றம் செய்க. சாணி ரோடு என்று, சாணி ரோடு என்று பெயர் மாற்றம் செய்க என்று கேட்டுக்கொள்கின்றேன்.